சாந்தி, வணக்கம். கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு குறிப்பு. நீங்க அடுத்த வாட்டி யாராவுடைய நடத்தை, அவங்களோட பிஹேவியர் மேல உங்களுக்கு வந்து கோபம் வருது, இல்ல இரிட்டேட் ஆகுறீங்க, இவங்க ஏன் இதை செய்றாங்க, எப்பவுமே இப்படிதான் பழகுறாங்க, எப்பவுமே இப்படிதான் சொல்றாங்க, எப்பவுமே இப்படிதான் பேசுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு கோபம் வரும்போது இந்த மாதிரி யோசிங்க. அவங்கள பார்க்கறதுக்கு பதிலா நான் என்ன பார்க்கணும். ஸோ இதுதான் நம்மளுடைய இன்னொரு ஒரு ஆன்மீக ஞானம். என்ன அப்படின்னா, பிரம்மகுமாரிகள்ல இதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். I can not change others but myself. நான் யாரையும் என்னால் மாற்ற முடியாது, ஆனால் என்ன தான் என்னால் மாற்றிக்க முடியும். ஸோ இப்போ நான் மற்றவங்கள பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னா நான் தான் டிஸ்டர்ப் ஆக போகிறேன், நான் தான் டென்ஷன் ஆக போகிறேன், எனக்கு தான் ஸ்ட்ரெஸ் ஆக போகுது. ஏன்னா அவங்க மாற மாட்டாங்க, ஏன்னா அது அவங்களோட பர்சனாலிட்டி, அவங்களோட பழக்க வழக்கம். அது நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செய்யறதான் செய்வாங்க, ஏன்னா அது அவங்களோட நேச்சர் இல்லையா. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களோட ஸ்கிரிப்ட், அது அவங்களோட பாட்டுன்னு நினைக்கும் போது நான் வந்து என்ன பண்ண முடியாது, அந்த பாட்டை போய் நான் மாற்ற முடியாது, அவங்க ஸ்கிரிப்டை என்னால் மாற்ற முடியாது. எனக்கு பவர் வந்து என்னோட ஸ்கிரிப்டை மாத்துறதுக்கு, என்னுடைய நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றேன் அதை தான் என்னால் மாற்ற முடியுமே தவிர அவங்க என்ன பண்றாங்கன்றதை மாற்ற முடியாது. ஸோ இதை நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பவர் என் கையில் இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு கோவம் தானாக குறையும். ஏன்னா என்னுடைய பார்ட்டை என்ன பண்ணணும், நான் வந்து அமைதியாக இருக்க பார்ட்டை நான் சூஸ் பண்றேன். அவங்க என்ன பண்றாங்களோ அவங்க பண்ணட்டும், அதை பார்த்து நான் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு பதிலாக நான் என்னோட பார்ட்டு அமைதி, பொறுமை, இதை நான் வந்து சூஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி.